நீங்கள் என்னை ரொம்ப படங்களில் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்பெக்டராக பார்த்துருப்பீங்க, போலீஸாக பார்த்துருப்பீங்க, ரொம்ப கெட்ட போலீஸாக பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் ஒரு நல்ல போலீஸாக கூட நடிச்சதில்லை. ஆனால் ஏங்கிட்டே இருக்கேன், ஏதாவது ஒரு நல்ல போலீஸாக வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்படி இருக்கிற சமயத்தில் என்னோட மாப்பிள்ளை மாசானம், அவனியாபுரம் தான் நானும், என்னுடைய சொந்த மாப்பிள்ளை திருதுப்புன்னு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி ஒரு ஆல்பம் பண்ணுறோம் அப்படின்னு. ஆல்பம்னா ஏதோ அவர் அடுத்த படம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணி ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா, பொதுநலவாதி அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் சம்மந்தமான ஒரு பொது ஒரு பொதுமக்களுக்கு சம்மந்தமான ஒரு ஆல்பம் அப்படின்னாரு. எனக்கு பயங்கர டவுட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப பேரை பார்த்துருக்கோம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன், மதுரையிலேருந்து வரேன், விழுப்புரத்துலேருந்து வரேன், நான் படம் பண்ணணும், ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்லாம் வருவான். நான் மியூசிக் டைரக்டர் அப்படின்லாம் வருவாங்க. ஸோ அந்த தருணத்தில் தான் நான் மாப்பிள்ளையை பார்த்தேன். என் மாப்பிள்ளை ஏதோ விளம்புறேன் அப்படின்னு. இல்லை மாமா, உண்மையிலேயே நீங்கள் வந்து பாட்டை கேளுங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்னா. நம்ம எப்பயுமே எல்லாத்துலையும் கேட்குற மாதிரி சரி மாப்பிள்ளை பாட்டை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னா அப்புறம் அனுப்பிச்சி விட்டாப்புல. அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அஞ்சு முறை கேட்டேன், மனசில் ரொம்ப பதிஞ்சுது. அதுக்கப்புறம் பாட்டு எப்படி மாமா அப்படின்னு, அப்புறம் உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நண்பர் அந்தோனிதாஸ் பாடியிருந்தார், ரொம்ப அருமையாக இருந்தது. அந்தோனிதாஸ் உள்ள வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, உண்மையிலேயே மாப்பிள்ளை எடுத்துருவான் உங்களுக்கு, சாங் எடுத்துருவான் உங்களுக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சரி மாப்பிள்ள நல்லா இருக்கு அப்படின்னா, ஆமா இதுக்கு நீங்க தான் நடிக்கணும். நான் இது வரைக்கும் பாட்டு பண்ணது இல்லை மாப்பிள்ள, எனக்கு டைலாக்கே ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க படத்துல, இதுல பாட்டை வேற எனக்கு கொடுத்தீங்கன்னா ஃபுல் பாட்டு நீங்க தான் பாடுறீங்க அப்படின்னாரு. ஆஹ் இது உண்மைதானான்னு நான் ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி கேட்டேன் மாப்பிள்ள. அப்புறம் உண்மையிலே நீங்க காமெடி எதுவும் பண்றீங்களா? ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, நாங்க ஒரு ரெண்டாயிரம் தலைக்கட்டு அவனியாபுரத்துல, நீங்க அவனியாபுரத்துல கால் வச்சீங்கன்னா நீங்க யாருன்னு சொல்லி கூட்டி போய் வீட்டுல விட்டுருவாங்க. நீங்க கொஞ்சம் பிசுறு தட்டி பேரை மாத்தி சொன்னீங்கன்னா சிக்கல் ஆயிடுவாங்க. இப்ப எனக்கு இங்க வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாருக்கும் சத்யான்னு தெரியும், விஜய் சத்யான்னு தெரியும். அங்க போய் விஜய் சத்யா யாருன்னா யாருக்கும் தெரியாது. ஆனா நடிகரா தெரியும், ஆஹ் நடிகர் ரமேஷ் என் பேரு அப்படின்றது தெரியும். ஆனா விஜய் சத்யானா அங்க ஒரு மாதிரி சிக்கலாயிரும். ஏன்னா நீங்க ஆட்டோ கால் வச்சுன்னு ஆட்டோ ஸ்டாண்டு ஆட்டோ ஸ்டாண்ட்ல விசாரிச்சா நீங்க நடிகர் தான் என்ன வந்து விட்டுருவாங்க, இல்ல விஜய் சத்யா பார்க்க வந்து அப்படி ஆளே கிடையாது அப்படின்றாங்க. ஸோ அது மாதிரி எங்க ரெண்டாயிரம் தலைக்கட்டுல இருக்கிறதுனால வந்து இந்த ரெண்டாயிரம் தலைக்கட்டுக்கு நாங்க பதில் சொல்லி ஆகணும். இவன் மாப்பிள்ளை உண்மையிலேயே நல்ல படம் எடுக்கிறானா இல்ல சரியான படம் எடுக்கிறானா, ஆஹ் இந்த ஆல்பம் செட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு எடுத்ததுக்கு அப்புறமே ஒரு பத்து கால் வந்துருச்சு, என்ன என்ன நீ தான் நடிக்கிறாமே, நீ தான் எல்லாமே அப்படின்னா. சத்தியமா நான் எல்லாமே எதுவுமே கிடையாது. நான் வந்து வாய்ஸ் வச்சு நடிச்சிருக்கேன், அதுல பாடியிருக்கேன். வாய் பாட்டு பண்ணது கூட அந்த சம்மந்தம் தான். பட் நான் வந்து அதுல வாய்ஸ் வச்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பேருக்கு நான் தகவல் சொல்லி, அப்புறம் அவங்க ஆனா ஓரளவுக்கு அவங்க நம்பல. மாசானமா ஊருக்கு பக்கம் பாதி பேர்ட்ட சொல்லல பிறகு ரொம்ப பேர் எனக்கு போன் அடிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சது ரொம்ப பேர்கிட்ட சொல்லாம படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அவனோட உழைப்பான உழைப்புல தான் சார் அந்த காசு, அவனோட உழைப்பு முழு பணம் அவன் பணம் தான் அது. ஆஹ் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு முதல் சொல்லும் போது நான் ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன். வேணாம் மாப்பிள்ள, மாட்டிக்கிடுவேன், ஏற்கனவே இங்க ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டு சென்னையில சுத்திக்கிட்டு திரிறாங்க, அதனால நீ வந்துடாத அப்படின்னு. அப்புறம் ரொம்ப தைரியமா ஆளுகளை பிடிச்சி செட் பண்ணி நண்பர் மியூசிக் டைரக்டர் வச்சு அப்படியே செட் ஆகி செட் பண்ணி வந்துட்டான். ஆஹ் அதுக்கப்புறம் நான் வந்து அதில் நடிக்கும் போது ஒரு ஆயிரம் வருமாவது அந்த பாட்டை நான் கேட்டுப்பேன். ஏன்னா மெமரி பண்ணணுன்றதுக்காக நான் ஃபுல்லாவே ஹெட்செட்ல போட்டு கேட்டு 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 அதை லைவ், ஏன்னா அவர் ஹை பிச்சில் பாடியிருப்பார் அவருடைய. அதுல பாத்தீங்கன்னா லோ பிச்சும் இருக்கும், ஹை பிச் இருக்கும். அட்டன் டயத்துல கேமரா விட மாட்டாரு. இல்ல இது ஒரே சாட்டா போங்க, நான் அவர்கிட்ட சொல்ல முடியல. இல்ல சார் அவர் லோ பிச்சில் போயிருக்கும்போது டப்புன்னு ஹை பிச்சுக்கு போயிடுறாரு, அது என்னால எடுக்க முடியலன்னு அவருக்கு சொல்ல தெரியாம அவர்கிட்ட வந்து நான் சண்டை போடுவேன். இல்ல சார் இது இதோட முடிச்சுங்க, அடுத்த கட்டு நம்ம தனியா போயிருவோம் அப்படின்னா. ஏன்னா அந்த மாதிரி அண்ணன் அந்த என்ன பாடியிருப்பாரு. ரொம்ப அருமையா இருந்துச்சு சார். இந்த சாங்கை வந்து நீங்க பொதுநலவாதி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து மக்களுக்கு நீங்க நல்லபடியா இந்த ஊடகம் எடுத்து போகணும். நல்ல விஷயங்களை நீங்க எவ்வளவு விஷயங்கள் செய்றீங்க, அது இந்த தருணம் சரியான தருணம் சார். இந்த தருணத்துல வந்து நீங்க வந்து ரிலீஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அவருக்கு பணம் வருது வரலன்றதுலாம் அடுத்த பிரச்சனை. ஆனா இது மக்கள்கிட்ட போய் சேரணும்ன்றது கரெக்டான டைம். ஏன்னா நாங்க ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப பேர் கை கொடுத்தாங்க, இந்த சாங் அப்படியே நீங்க விஜய்கிட்ட கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னாங்க. இது தெரியல சார், அதை டேரக்டருக்கு தாங்க தெரியும், இது நம்ம தெரியாதுங்க அப்படின்னா. நம்ம ஷூட்டிங் பண்ணும்போது என்னன்னா நம்ம அந்த சமையல் பக்கத்துல ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் அறிவிப்பு வந்துருச்சு, இந்த இந்த டயத்துல வந்து இன்னைக்கு வந்து அறிவிக்கிறாரு விஜய் சார் அப்படின்னு. ஸோ அந்த தருணத்துல இந்த பாட்டும் அதே மாதிரி வந்தா இது அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆகும், இதுக்கு அவர் எடுத்துக்கிடுவாங்க அந்த சாங்கை, நீங்க ஒன்றும் கவலைப்படாங்க சார், நல்லா வந்துடும், விஜய் சார் எடுத்துக்கிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னாங்க. நாங்க சிரிச்சுக்கிட்டோம், என்ன நிலைமைன்னு தெரியலங்க. ஆனா அது உண்மையிலேயே பொதுநலமா தான் எடுத்தான், அது எந்த ஒரு இதுல சுயநலமே கிடையாது. அது அதுல லாபம் வருமா வராதா, இந்த காசு வருமா வராதா, இல்ல இதுல நான் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, அது எதுவுமே இல்லை. அதை முழுசா ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய் போட்டு இதை நான் வந்து பண்றேன் மாமா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த சாங் நல்ல டியூன் கொடுத்துருக்காரு மியூசிக் டைரக்டர், இது நல்ல லிரிக்ஸ் நான் போட்டிருக்கேன், நான் நான் டைரக்ஷன் பண்றேன் மாமா அப்படின்னு சொல்லி அந்த படம் இந்த இதை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஆல்பம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஆஹ் மற்றும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இந்த படத்தை இந்த ஆல்பத்தை நல்லபடியா நல்ல இடங்கள்ல போய் சேர்த்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏத்தணும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்க மேல இருக்கு. அதை நீங்க செய்வேன்ற நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக இந்த சாங் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து எப்படி சொல்றது தெரியல, நம்ம டிஆர்ஐ பார்த்துருப்போம், அஷ்டாவதானின்னு சொல்லுவாங்க. சார் இது பாட்டு எழுதுனது நான் தான், அப்புறம் டைரக்ஷன் பண்ணுறது நான் தான், இது ப்ரொடக்ஷனு இது நான் தான் அப்படின்னு சொல்கிற இதான் ஃபஸ்ட்டு ஆல்பம் நினைக்கிறேன் அவர்களது. அவனியாபுரம் ஆசானம். அவர் சொல்லுவார், மாட்டுக்கும் அவனியாபுரம் தான், ஓட்டுக்கும் அவனியாபுரம் தான் அப்படின்ட்டு. கேட்டா நாட்டுக்கா? ஓ சாரி, நாட்டுக்கும் அவனியாபுரம் தான், பாட்டுக்கும் அவனியாபுரம் தான், மாட்டுக்கும் அவனியாபுரம் தான் அப்படிங்கிற மாதிரி இனிமே அவனியாபுரம் மாசம்னு சொன்னா பயங்கரமா உலகம் ஃபுல்லா போயிருன்னு நினைக்கிறேன். இங்க மீடியா வந்து கம்மியா வந்திருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நல்ல விஷயத்த போயிட்டு எல்லா இடத்தையும் போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு. ஆக்சுவலா அவனியாபுரம் மாசானா சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை சொன்னாரு, இதுதான் எடுக்க போறோம் அப்படின்னு. என்ன சார் எடுக்க போறோம் அப்படின்னு, ஒரு ஆல்பம் எடுக்க போறோம் சார், செம்ம லவ் சாங் போல தெரியுது, யார் சார் ஹீரோயின் அப்படின்னு கேட்டேன். ஹீரோயினா? ஹீரோயினா கிடையாது தம்பி அப்படின்னாரு. ஏன் சார் ஹீரோயின் இல்லாம என்ன சார் பண்ண, இது வந்து நம்ம வந்து ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக பண்ண போறோம் அப்படின்னாரு. இது எத்தனாவது ஆல்பம் சார்? இதான் ஃபர்ஸ்ட் ஆல்பம். என்னடா முதல் ஆல்பமே ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக பண்ண போறாரா, யாருப்பா அப்படின்னு சொல்லி அந்த லிரிக்ஸ் எல்லாம் படிக்கும் போது ஒவ்வொரு லிரிக்குக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சீன் வச்சிருப்பாரு. இந்த சீன் இப்படி எடுக்கிறோம், அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அந்த நாய் வந்து வருது, டாக் வருது, அந்த ஃபிஷ், இந்த சாரி ஃபிஷ் போடுவாங்க, அது கவ்வும் அப்படின்ட்டு. அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு நம்பவே இல்லை, இது எப்படிங்க எடுக்க போறீங்க, அப்புறம் முட்டை வருமா, கோழி வந்து முட்டை போட்டு போகுமா, ஏங்க இதெல்லாம் சிஜி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். உண்மையிலேயே அந்த கோழி முட்டை போட்டு வரும்போது எடுத்தாங்க, நம்பவே முடியாது. கேமராமேன் சார் ஒரு வழி பண்ணிட்டாப்ல. அப்புறம் ஆக்சுவலா அந்த என்னன்னா இதுவரையும் எந்த சாங்கும் இந்த அளவுக்கு ரிப்பீட்டடா கரெக்ஷன் பண்ணி பாடியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். நிறைய சிவன் மியூசிக் டைரக்டரு நண்பர் கிட்டத்தட்ட, ஆனா இது இது இதுல எனர்ஜி இல்லைண்ணே, திருப்பி பாடுகிறேன் அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல கொஞ்சம் லோ பிச் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னா இன்னொரு இடத்துல பாடுங்க அப்படின்னு. ஆக்சுவலா இவர் கரெக்ஷன் கிடையாது, மாசனா சார் ஏங்க அவர் கொஞ்சம் டல்லா பாட்டாருங்க அப்படின்னு. அப்படியா ஒன்மோர் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அவர் போய் பாடா படுத்திட்டாரு. அந்த ஆல்பம் பண்ணி கொடுப்பீங்களா, விட்டா போதும் நான் கிளம்புறேன் அப்படின்றது மாதிரி சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா இந்த சாங்க்கு வந்து அந்தோனியனை வந்தது வந்து எங்க பெரிய முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த இந்த அந்தோனியன் வந்ததுனாலதான் எங்களுக்கு இந்த இந்த சாங் வந்து கண்டிப்பா ஒரு ஓரளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுங்கிற நம்பிக்கை வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சாங் வந்து வாங்குறதுக்கு நிறைய கம்பெனிங்க தயங்குனாங்க. நான் சொல்லிடுறேன் ஆக்சுவலா. ஏன்னா இந்த சாங்கை பத்தி பாராட்டுறதை தாண்டி நிறைய கம்பெனி எந்தெந்த கம்பெனி ஏறி இறங்கணுங்கிறது எங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய கம்பெனி வாங்க மறுத்தாங்க. ஏன் தப்பான விஷயம் எதை எடுத்துட்டோமா, ஆஹ் என்ன சார் இல்லை இந்த சாங்ல ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு நான் கேட்கும்போது சொல்லுவாங்க, இதுல கமர்ஷியல் இல்லை அப்படின்னு. கமர்ஷியலா அப்படின்னா இது வந்து வியாபாரத்துக்கான விஷயம் இல்லை சார், தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க அடுத்த ஆல்பத்துல வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறோம், அந்த வியாபார உத்தினா என்ன அப்படின்னு. தம்பி மாதிரி சாங் இருக்கணும் தம்பி, கிளாமரா இருக்கணும், லவ்வா இருக்கணும், ஒரு ட்ரெண்டிங்கா இருக்க பசங்களை வச்சு பொண்ணுங்களை வச்சு பண்ணாதான் அது போய் சேரும், அதான் எங்களுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய அமௌண்ட் வரும், உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு எனக்கு, என்னடா இதுலயுமே கமர்ஷியல் அப்படின்ட்டு. நிறைய, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆல்பம் பண்ணியிருக்காரு இல்லையா, இதான் சினிமால சென்னை கோடம்பாக்கத்துல காலையில் எடுத்து வைக்கிறாரு, அவருக்கு இது எப்படி தாங்கிக்க போறாரு அப்படின்னு. உண்மையை சொல்லட்டுமாங்க, இந்த ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் வரும்போது கேட்டேன், சார் எப்படி சார் அப்படின்னு. வீட்டுல ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, நகையை அடமானம் வச்சிட்டேன்.
இந்த ஆல்பம் பண்ணும்போது மனுஷன் நல்லா இப்படிலாம் வந்தாரு, நல்லா மோதிரம்லாம் போட்டு செயின்லாம் போட்டு வந்தாரு. இன்னைக்கு பார்த்தா ஒன்னும் காணோம். என்ன சார் அப்படின்னு எல்லாம் அடை பண்ண வச்சிட்டேன், ரிலீஸ் ஆகட்டும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. எதுக்காக சொல்ல வரேன்னா, சினிமாக்காக மதுரைக்காரன் என்னமா பண்ணுவான் அப்படிங்கிறதுல நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இன்னும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. சத்தியமா சொல்றேன் சார், நான் சம்பளம் வாங்கினேன் ஆக்சுவலா. வாங்கிறீங்களா? கண்டிப்பா திருப்பி கொடுத்துட்றேன் சார், ஏன்னா நல்ல விஷயம் பண்றீங்க, நான் கொடுத்துட்றேன். ஏன்னா பொதுவாகவே நானும் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் லேட்டாக தான் சம்பளம் கொடுப்பாங்க. இவர் அட்வான்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஷூட்டிங் கூப்பிட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட்ல ஜூனியர் ஆர்டிஸ்ட் எங்களை மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கறி சாப்பாடு போட்டாங்க. பொதுவாக ஷூட்டிங் முடிஞ்ச கடைசி நாள் தான் கறி சாப்பாடு போடுவாங்க. இவர் கோயில் கோயில் வச்சு சாப்பிடாதீங்க, வெளியே வச்சு சாப்பிடுங்க சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து கறி சாப்பாடு போட்ட ஒரு ஒரு நல்ல மனுஷன், ப்ரொடியூசர், ஒரு வருங்கால இயக்குனர் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நான் மற்றவங்களை பத்தி பேச
அதில் ஒரு விஷயம், கறி சாப்பாடு மட்டும் நான் சொல்றேன், டிஸ்டர்ப் பண்ண தப்பா எடுக்கணும்னா, அது என்னன்னா, நான் பாய், நான் முஸ்லீமு, மாமா மாப்பிள்ளைங்கிற உறவு எங்களுக்குள்ள.
ஐயோ நோ நோ
அவர் என்ன சொல்றாரு, உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால இன்னைக்கு நான் ஃப்ரைடே, நான் டேட் மாறிடுச்சு, ஷூட் டேட் கொஞ்சம் மாறிடுச்சு, மழையினால மாறிடுச்சு, ஆஹ் உனக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், நீ கறி ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு சொல்லி, அதனால சாப்பிட்டுட்டோம். கோயிலுக்குள்ள சாப்பிடுவானா, எல்லாரும் வெளியே வச்சு சாப்பிட்டோம், ஷூட்டிங்கை நிப்பாட்டிடுவாங்க, கோயிலில் எடுக்க வேணாம்னு சொல்லி. அவங்க கோயிலுக்குள்ள போகக்கூடாது கறி சாப்பிட்டா அந்த கோயிலுக்குள்ள, அதனால போகாம அந்த ஷூட்டவே அன்னைக்கு நிப்பாட்டிட்டு கொஞ்ச நாள் அ- அடுத்த ஸ்டே- இடத்துக்கு போய் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு ஹார்ட்ஃபுல் thanks to Masa. Sorry.
இல்ல இல்ல ஆக்சுவலா நிறைய பேச ஆசைப்பட்டேன் சார், தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு சந்தோஷம் ஆக்சுவலா, ஒரு நல்ல ஒரு ஒரு மனுஷன் ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்காரு அப்படின்னு, அவனியாபுரத்துல இருந்து வந்திருக்காரு அப்படின்ட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நாய் விஷயம் எனக்கே ஒரு இம்பாக்டா தான் இருந்தது. அது ஒரு கறியை தூக்கி போடும்போது எல்லாரும் கையும் மேல பெய்யுது கபுற மாதிரி அப்படின்னு. அதுல எங்க அப்பா இருப்பாரு, எங்க சித்தப்பா இருப்பாங்க, எங்க மச்சான் இருப்பான், எங்க ஆச்சி இருப்பாங்க. உண்மையில அப்படிதான் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. என் குடும்பத்துல அதுல ஒருத்தர் இருப்பாங்களே, காசு வாங்கியிருப்பாங்களே, அதெல்லாம் என் குடும்பத்துல வாங்கிட்டு நான் இங்க வந்து கருத்து சொல்ல வந்திருக்கேன். அவமானமா தான் இருக்கு. ஆஹ் இதுக்கு ஏன் இந்த சாங் வந்து கிராமத்துல போய் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் சிட்டில இருக்க யாரும் காசு வாங்குறது இல்லையா? சிட்டில இருக்க ஓட்டே போறது இல்லை, காசும் வாங்குறது மட்டும் இல்லாம ஓட்டும் போட மாட்டான். கிராமத்துல இப்ப காசு வாங்கிட்டு ஓட்டு போறானா, அது ஒரு நியாயமாவது இருக்கு. காசு வாங்குறான், ஓட்டு போறான். ஆனா சிட்டில இருக்க காசு வாங்கிட்டு ஊருக்கு போயிடுறான் லீவ்ல. உண்மையா இல்லையானே? இது கைத்தட்டதுக்காக சொல்ல, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஸோ இது வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடு நம்ம எவ்வளவுதான் கூவுறோம், ஹெல்மெட் போடு ஹெல்மெட் போடு, அவன் பட்டா தான் திருந்துவாங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கருத்து சொல்லிட்டாங்க.
இந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு எதுக்காக அந்த பாட்டை எடுத்தோம் அப்படின்னா, அதுல நீங்க விஷுவல்ல பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் வந்து நான் ஆக்சுவலா இந்த அ- அரசியல் சம்பந்தம் ஓட்டு கேட்கிற மாதிரி இந்த சாங் எடுக்கும்போது உண்மையிலேயே நான் போயிட்டு இப்படி அந்த சீட்டை ஓட்டு சீட்டை காட்டுறேன், காசு கேட்டாரு. அந்த விஷுவல் பார்த்திருப்பீங்க, அது ஒரே டேக்கு, அது கேஷுவலா நடந்த விஷயம். ஆக்சுவலா இதை நினைச்சு நான் வருத்தப்படவா? ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் இந்த சாரி ஒவ்வொருத்தருக்கும் இதோட பங்கு இருக்கு. எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, மீடியாவுக்கு இருக்கு, அரசியல்வாதிக்கு இருக்கு, அந்த ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம தாத்தா பாட்டி ஆகிட்டோமா, நம்ம சித்தப்பா பெரியப்பா ஆகிட்டோமா, நம்ம மாமா மச்சானை வந்து இந்த மாதிரி கையேந்த வச்சிட்டோமா அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு விடுங்க. இனி வர யங்ஸ்டர்ஸுக்காவது இந்த விஷயத்த வந்து நடக்க விடாம பார்த்துப்போம் அப்படிங்கிறது தான். மீடியா நண்பர்கள் வந்து கம்மியாக தான் வந்திருக்கீங்க எனக்கு தெரியுது. பட் இந்த மீடியா நண்பர்கள் வந்து இந்த சாங் வந்து கரெக்டான இடத்துல போய் சேர்ப்பாங்க. ஏன்னா இது மொதல் ப்ராஜெக்ட். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பா பண்ணும்போது இன்னும் ஒரு பெரிய பிரம்மாண்டமா உங்களுக்கு நடக்கும் சார். டெஃபினட்டா சொல்றேன். ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் வச்சு நீங்க பண்ணுவீங்க. அண்டு இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் சார் ரியாஸ் அண்ணன் சொல்லவே வேணாம். ஆக்சுவலி பெரிய கைத்தட்டு கொடுங்க. இந்த ஷோவோட ஹீரோ பார்த்துப்பீங்க ஏஆர் ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லி. உண்மையில அவரே திறமையான மனுஷன், ஏன் ஜெயிக்கல அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் உங்களுக்கான நேரம் இப்பதான் சார் வந்திருக்கு, இப்பதான் வந்திருக்கு. இது கரெக்டா உங்களுக்கு வந்து கரெக்டா அமையும். நோன்பு எடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டான விஷயமா வந்து சேரும். அண்ட் அந்தோணி அண்ணன் எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா ஜிகர்தண்டா படம் அந்த டைம்ல இருந்தே பழக்கம். ஏதாச்சும் பண்ணுவோம் பண்ணுவோம் நினைப்போம். பட் அவரால் மீட் பண்ணிக்கவே இல்லை, இன்னைக்கு தான் மீட் பண்றோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க வந்து இருந்ததுக்கு. இவர் பாவம் சத்யானா வாடிப்பட்டியில சொந்த வாடிப்பட்டியில அவனியாபுரம் அவனியாபுரம் தான் ஆர்டிஸ்டாவே மதிக்கல. ஏ வா மச்சான், டேய் வா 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 பாடு பாடு, என்ன லிரிக்ஸ் பண்ற, அவர் எப்படி பாடிருக்காரு, ஏ அவர் பாடகரியா பாடுவாரு, நீ லிப்பு லிப் கொடு அப்படின்னு அந்த கேமராமேன் சாரும் மாசரும் போட்டு பாடா படுத்திட்டாங்க. ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட், நல்லா பண்ணிருந்தாங்க. ஆக்சுவலா எனக்கெல்லாம் என்ன பண்ணனே தெரியல. தம்பி நடங்க, ரூபா நோட்டு கொடுங்க, வாங்க போங்க அப்படின்னு எடுத்தாங்க. பட் இருந்தாலும் விஷுவலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சாங் வந்து கண்டிப்பா என் வீட்டுல இருக்கவங்களுக்காக கண்டிப்பா நான் போட்டு காட்டுவேன். முதல்ல என் குடும்பத்தை நான் திருத்துறேன் இல்லையா? ஏன்னா எங்க குடும்பத்திலயும் காசு வாங்கியிருப்பாங்க, நான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேன். எத்தனை பேர் சொல்லுங்க நம்ம குடும்பத்துல காசு வாங்கல அப்படின்னு? குடும்பத்தை யாருமே வாங்கலையா? எங்க உங்க குடும்பம் என் குடும்பம் வேற வேற. ஏன்னா என் குடும்பம் வாங்கினாலும் உங்க இது உங்களோட பொறுப்பு இருக்கு. எதுக்காக சொல்ல வரேன், வாங்கல ஏன் கை தூக்க கூடாதுன்னு சொல்ல வரேன்னா, நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னா நான் வாங்கலாம் நீங்க சுட்டி காட்டணும். பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கினா டேய் நீ வாங்காதன்னு சொல்லணும். அது உங்க பொறுப்பும் இருக்கு. கை தூக்கலையா? தூக்க வந்தீங்களா?
ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. வருங்கால நம்ம விஜய் சார் வேற, விஜய் சார் ரசிகர்ல இருந்து எல்லா கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, வரப்போற கட்சி, இந்த களத்துல இருக்க எல்லா கட்சிக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது எந்த அரசியல் சம்பந்தமாவும் யாரையும் தாக்கியும் நாங்க இதை எடுக்கவே இல்லை. கண்டிப்பா இது எல்லா அரசியல்வாதி குரூப்புக்கும் போய் சேரட்டும். கண்டிப்பா அவங்க பார்த்து அவங்க யோசிப்பாங்க, ஆஹா தெளிவாயிட்டாங்களோ அப்படின்ட்டு. ஸோ போய் எல்லாரும் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. ஐவா.
இந்த கலத்தாய காண கடலில் தத்தளித்த என்னை தோணி போட்டு காப்பாற்றிய antony அவர்களுக்கும், அதில் நங்கூரமாக நான்கு பக்கம் நங்கூரமாக அமைந்த நண்பர் kamal பாண்டி அவர்களுக்கும், எதிர்காற்றவே இசை காற்ற மாற்றிய எனது அருமை மாமா ரியாஸ் காதரி அவர்களுக்கும், அந்த இடத்தில் நீங்கள் இருளில் மூழ்க செய்யாமல் இருந்த செயற்கை சூரியன் சூரஜ் நல்லுசாமி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். பொதுநலவாதி இந்த கண்டென்ட் பாசமலர் படத்துல சிவாஜி சாரும் ஜெமினி கணேசன் பேசுவாங்க. பொதுநலம் ஒரு இலை பலகாரம் வைத்து எலியின் பசியை போக்கவா, புத்துக்கு அருகில் மறுபடி கூதுவது நாகத்தின் நாதத்தின் கால்களை குளிரச் செய்யவா, காட்டுக்குள்ளே குளிபெருத்து கலை கலைமானுக்கு வேடி காட்டும்னு பேசுவாப்ல. உடனே ஜெமினி கணேசன் சார் சொல்லுவாப்ல, ஜெமினி கணேசன் சொல்லுவாப்ல, ஊதுபத்தி போல் ஊதுபத்தி போல் எரிஞ்சு உருவமற்ற சாம்பலம் ஆகிறது, தேக்க தேக்க சந்தனமும் என்னை போல பொதுநலவாதியும் மாறுது. அதே மாதிரி இந்த கம்பெனியும் இந்த மாதிரி பொதுநலவாதமாக அமைஞ்சிருக்கு. அதாவது யானையோட வலுவு அதோட இதுக்கு தெரியாது, யானையோட வலுவு அதுக்கு தெரியாது. ஒரு பொருள் நூறு கோடிக்கு படம் பண்ணிடலாம், அந்த பேனோட மதிப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த இடத்துல இருக்க பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த தொடப்பம் அந்த இதுதான். அதே மாதிரி தான் ஓட்டோட மதிப்பு நமக்கு தெரியல. அந்த ஓட்டோட மதிப்பு தெரிஞ்சு எல்லாரும் நியாயமான அரசியலுக்கு வாக்களித்து அவங்கள வெற்றி பெற செய்து நம்ம குறைய அவங்ககிட்ட கேட்டு என்ன தெரிஞ்சுக்கலாம் மாதிரி பேச கொண்டு வந்து அன்று வரைக்கும் வண வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லோரும் புகழ் வெளிச்சத்தில் ஜொலிக்க அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி இருந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் ஒரு நாட்டுப்புற கலைஞனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இரண்டு போராளிகளுடைய வெற்றி விழா இது அப்படிதான் எனக்கு தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாசமா எனக்கு ஃபோன் பண்ணதுல இருந்து ரியாஸ் அண்ணன், மாசான் அண்ணன் ரெண்டு பேருமே அவங்க வந்து கோபமா அவங்க முகத்தை நான் பார்த்ததே இல்லை, சோகமாகவும் பார்த்ததே கிடையாது. ரெண்டு பேரும் அதே சிரிப்பு தான். சினிமாவில எப்பயாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு பல திறமையை கையில வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர்.
ரியாஸ் காதிரி அண்ணன் பாடுவாரு, பாட்டு எழுதுவாரு, கம்போஸ் பண்ணுவாரு. மதுரையில ஒரு அழகான ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு. நல்ல நடிகர். இப்படி ப பல திறமைகளை உள்ளடக்கிய ஒரு மனிதர். எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர். கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு. அவர் நம்புற கலைமகள் அவருக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. நாங்களும் அதுல ஒரு புள்ளியா இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாசான அண்ணன், அவனியாபுரம் மாசான அண்ணன், ரொம்ப சந்தோஷம் அண்ணன். நானும் ஒரு ஓட்டு போடுற ஒரு தமிழ் சாதாரண குடிமகனா நான் உங்களை வணங்குறேன். நாங்க சொல்ல வேண்டிய கருத்து நம்ம என்ன, நீங்க அதை அந்த உங்க மனசுல அந்த எண்ணம் வந்திருக்கு. அதுக்கு நீங்க எந்த விதமான காசும் எதிர்பார்க்காம உங்களுடைய சொந்த உழைப்பு போட்டு இத்தனை நாள் இதுக்கான மெனக்கெட்டதே பெரிய விஷயம். கவர்மெண்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இதே வேலையை. இதை நீங்க ஒரு தனி மனிதனா அதை பெரிய விஷயமா முடிச்சிருக்கிறீங்க. இதுல நானும் ஒருவனா இருந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி ஒளிப்பதிவு சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க, சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நண்பன் Kamal, ஆஹ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவ்வளவு ஒரு சூப்பரா சினிமா பாட்டு மாதிரி வந்திருக்கு. இந்த படத்துல இந்த பாட்டுல உழைச்ச எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓட்டு போடுறது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய பெருமை. அதனால யாரும் ஓட்டு போடாம இருக்காதீங்க. ஓட்டு போடுறவங்க தயவு செய்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. மற்றபடி எல்லாத்தையுமே அவங்க எழுத்துல சொல்லிட்டாரு. இந்த பாடலை வெளி உலகத்துக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறை சேர்ந்த உங்களுடைய கடமை அப்படின்னு நானும் என்னுடைய பங்குக்கு நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சுக்கிறேன். உங்களோட சேர்ந்த நானும் என்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த பாட்டை பகிர்றேன். ஒரு நல்ல சமுதாயம் படைப்போம். அழகா தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற சகோதரிக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு. வேற ஏதாச்சும் பேர் விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. நன்றி.